கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைக்கில் அவ்விண்ணோர் தொழச் செய்வன் மைத்தாழ்ந்து இலங்கு மணிமிடற்றோனே என்று பேசுகிறார். அதாவது படைப்பவனாகிய அந்த பிரம்மதேவன் செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து, படைப்பு கடவுளாகி இருக்கக்கூடிய பிரம்ம உலகம், பிரம்மதேவனுடைய அண்டம் எனப்படுகின்ற பொய்யே உரைத்து அந்த செழுங்கடல் வட்டு வட்டம், அதாவது இந்த நிலவட்டத்தின் கண் நின்று கொண்டு பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள். என்ன, இந்த உலகம் யாரால படைக்கப்பட்டதுன்னு சொல்றோம்? பிரம்மாவால படைக்கப்பட்டதுன்னு சொல்றோம். அந்த பிரம்மனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் இருந்து கொண்டு பொய்யே உரைத்து, இல்லையா, அறியாமை காரணமாக, அறியாமை காரணமாக நாம என்ன பண்றோம்? வேறு வேறு தெய்வங்களை எல்லாம் இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா யாரை உணரவில்லை? முதற் பொருளாக இருக்கக்கூடிய பெருமானை உணரவில்லை. அப்படி பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைக்கில் அவ்விண்ணோர் தொழச் செய்வன் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் அறியாமை நீங்கி மெய்ப்பொருள் சிவம்தான் என்ற உணர்ந்து உணர்வு பெற்று அந்த கரைமிடற்று அண்ணலாய் இருந்து அவன் நமக்கு அருள் பாலிப்பதை உணர்ந்து புகழ புகழும் புகழுகின்ற அந்த பக்குவத்தை நாம் பெற்றுவிட்டால் புகழ வல்லார் ஆயின் அவன் என்ன செய்வான் தெரியுமா? இதுவரைக்கும் யாரை நாம் தெய்வம் என்று சொல்லி போற்றிக் கொண்டிருந்தோமோ அவர்களே நம்மை வணங்கும்படியாக செய்வானா? யாரையே வணங்கும்படி செய்வானா? நாம் இதுவரைக்கும் எந்த தெய்வம் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோமோ அந்த தெய்வமே, அந்த தேவர்களையே நம்மை வணங்கும்படியாக செய்வான். யார் தெரியுமா? மைத்தாழ்ந்து இளங்கும் மணிமிடற்றோனி, கரைமிடற்று அண்ணலாக விளங்கக்கூடிய அந்த பெருமான் நம்மை அந்த உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவான் என்று சொல்கிறார். எப்படி சார் வணங்க செய்வான்? ஒரு கேள்வி வரும் இல்லையா? பெருமானே முதற்பொருள் என்று அவனை சாருகின்ற போது அறியாமையினால் இவர் தேவர் அவர் தேவர் என்று நாம புகழ்ந்து கொண்டிருந்தோமே, அந்த தேவர்களே வந்து நம்மை வணங்கும்படியாக செய்வான் என்று சொல்லுகின்றாரே, எப்படி வணங்கும்படியா செய்வான் அப்படின்னு சொன்னா, தேவர்கள் எல்லாம் யாரு வணங்குறாங்க? சிவபெருமானை வணங்குறாங்க. தேவர்கள் எல்லாம் யாரை வணங்குறாங்க? சிவபெருமானை வணங்குறாங்க. இப்ப இந்த ஆன்மா சிவபெருமானுடைய திருவடியில அடைந்து இன்பத்தை அனுபவிக்கின்ற போது இப்ப எங்க இருக்குது ஆன்மா? சிவபெருமான் திருவடியில. சிவபெருமானுடைய திருவடியில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மா தேவர்கள் வந்து சிவபெருமானை வணங்குகின்ற போது யாரையும் சேர்த்து வணங்குறாங்க?
சேர்த்து தானே வணங்குறாங்க. திருமூலர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாத்தியா? இது வரைக்கும் யாரு தேவர்னு தெய்வம்னு சொல்லிக்கிட்டு இருந்தியோ அந்த கடவுளே, அந்த தெய்வ தேவர்களே மெய்ப்பொருள் சிவமே என்று அவனை சார்ந்து விட்டால் அவர்கள் வந்து இந்த ஆன்மாவை வணங்கும்படியாக செய்வான் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் நடைமுறையில உண்டு. எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, இப்போ தருமையாதீனம் இருக்குல்ல, தருமையாதீனத்தினுடைய சீட மடம் தான் காசி மடம். தருமையாதீனத்துடைய சீட மடம் தான் காசி மடம். ஏன்னா குமரகுருபரர் உருவாக்கிய மடம் தான் எது? காசி மடம். முதல்ல காசியில தான் மடத்தை உருவாக்குனாரு. அதனுடைய நினைவா இங்க ஒண்ணு திருப்பனந்தாள்ல உருவாக்குனாரு. யாரு? குமரகுருபரர். அந்த குமரகுருபரருக்கு குருபீடம் எதுன்னு சொன்னா தருமையாதீனம். ஆகவே தருமையாதீனத்துடைய சீட மடம் எது? காசி மடம். ஒரு மரபு என்னன்னு சொன்னா, காசி மடத்து அதிபர் திருவடி பேறு பெற்றுவிட்டால் திருவடி பேறு பெற்றுவிட்டால் அடுத்த அதிபரை, அடுத்த மடாதிபதியை நியமிக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா தருமையாதீனம் தான். அவருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. என்ன? சரி, இப்போ தருமையாதீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மடாதிபதி அடுத்து இளைய பட்டமாக யாரையும் நியமிக்காமல் திருவடி பேரு திடீரென திருவடி பேரு பெற்றுவிட்டால் பீடத்துக்கு ஒருத்தர் உட்கார வைக்கணும், அதிபதியா பீடாதிபதியா இருக்கணும். அந்த அதிகாரத்துக்கு யாரு இருக்குதுன்னு சொன்னா காசி மடத்து அதிபருக்கு உண்டு. காசி மடத்து அதிபருக்கு உண்டு. இப்ப யாரு பீடத்துல மடாதிபதியாக அபிடேகம் செய்து உட்கார வைக்கிறாங்களோ அவங்க தான் குரு. அபிஷேகம் செய்யப்படுகின்ற உட்கார போகின்ற ஒரு சீடர். இப்ப தர்மயாதீனத்துல மடாதிபதியா நியமிக்கப்படக்கூடிய ஒரு சாமி, ஒரு தம்பிரான். இப்ப காசி மடத்து அதிபர் அபிடேகம் பண்ணி என்ன பண்றாரு? உபதேசம் பண்றாரு, பீடத்துல உட்கார வைக்கிறார். இப்ப யாரு குரு? காசி மடத்து அதிபர் குரு. இப்ப குருவினுடைய காலில் விழுந்து வணங்கி உபதேசம் வாங்கி அபிடேகம் பற்றி இதுல உட்காரணும். இதுதான் யாருடைய தகுதி? சீடருக்குரிய இலக்கணம். இப்ப முதல்ல இப்ப இந்த தருமையாதீனமாக பீடத்துல உட்கார போறவரு யார் காலில் விழுகிறாரு? காசி மடத்து அதிபர் காலில் விழுந்து பொறுப்பு ஏற்றுக்கிறார்.
பொறுப்பு ஏற்று அந்த பீடத்துல உட்கார்ந்த உடனே இப்ப காசி மடத்துக்கு அதிபர் வந்து அவருக்கு சீடர். இது வரைக்கும் யாரு குருவா இருந்தாரு? காசி மடத்து அதிபர் குருவா இருந்தாரு. இப்ப அவரு பீடத்துல உட்கார்ந்த உடனே யார் சீடர் ஆயிட்டாரு? காசி மடத்து அதிபர் சீடர் ஆயிட்டு இப்ப அவர் காலில் வந்து இவர் வணங்குவார், இந்த சாமி வணங்குவார். அப்போ இது வரைக்கும் நாம யாரையோ தெய்வம்னு சொல்லி வணங்கிட்டு இருந்தோம். இவர்தான் கடவுள்னு சொல்லி இவர்கிட்ட வந்து தஞ்சம் அடைந்த பிறகு, இவராகவே மாறின பிறகு, இப்ப யாரை நாம இதுவரைக்கும் வணங்கியிருந்தோமோ அது வந்து எங்க வணங்குது? நம்மை வணங்குது. புரியுதுங்களா? இப்போ ஆகவே பெருமான் விண்ணோர்கள் தொழும்படியாக நிலையை மாற்றக்கூடியவன் அவன் ஒருவன் தவிர வேறு யாரும் இல்லை. அதற்கு அடுத்து சொல்லுகின்றார், நந்தி எழுந்து நடுவுற ஓங்கிய செந்தி கலந்து சிவன் என நிற்கும் உந்தி கலந்தங்கு உலகம் வலம் வரும் அந்தி இறைவன் அதோ முகமாமி என்று சொல்லுகிறார். அதாவது சிவபெருமானுடைய அதோ முகம் நடுவுற ஓங்கிய, நடுவுற ஓங்கிய, அதாவது மூன்று தீ என்று சொல்லுவார்கள். வடதிசை தீ, தென் திசை தீ, நடுவிலே இருக்கக்கூடிய தீ. வடதிசை தீக்கு வந்து ஆகவனியம் என்று பெயர். ஆகவனியம் என்று வடதிசைக்கு பெயர், தீக்கு பெயர். தென் திசைக்கு தீக்கு தட்சிணாக்கினி என்று பெயர். தட்சிணாக்கினி. நடுவிலே இருக்கக்கூடிய நம்முடைய இல்லத்தி, நம்முடைய இல்லத்தி, அதுக்கு காருகபத்தியம் என்று பெயர். காருகபத்தியம். கிரகம் அப்படின்னா இல்லம் இல்லையா? கிரகம்னா கிரக பிரவேசம் சொல்றோம். கிரகம்னா இல்லம். இல்லத்துல எழுகின்ற தீக்கு காருகபத்தியம். இப்போ இந்த மூன்று தீயினுள் அவன் என்ன செய்கிறான் சொன்னா சிவாக்கினியாக மாற்றுகின்றான். இது வெறும் அக்கினி, என்ன அக்கினியா மாறுது? சிவாக்கினியாக செய்கின்ற இந்த இரண்டு தீயிலும் கலந்து நிற்கக்கூடியவன் உலகம் முழுதும் பரவி இருக்கின்றான். உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றான். அப்படி பரவி இருக்கக்கூடியவன் தான் அந்தி இறைவன் அதோ முகமாமே என்று பேசுகிறார்.
அப்போ இந்த நில உலகத்தார்க்கு நின்று அருள் புரிகின்ற அந்த அதோமுகத்தாலாகிய அந்த பெருமான் என்ன செய்கிறான் சொன்னா, இப்படி சிவ ஆக்கினியாக இருந்து கலந்து நமக்கு அருள்பாலிக்கின்றான் என்று சொல்லுகின்றார். அதற்கு அடுத்ததாக அதோ முகம் கீழண்டமான புராணன், அதோ முகம் தன்னோடும் எங்கும் முயலும், சதோமுகத்து ஒன்மலர் கன்னி பிரானும் சதோமுகன் ஊழி தலைவனுமாமி என்று பேசுகிறார். அதாவது அதோ முகத்தால் அதோ மாயையாக இருக்கக்கூடிய, அதாவது அசுத்த மாயை, அதோ மாயினா கீழ் நோக்கி இருக்கின்ற மாயை, அந்த கீழ் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களிலெல்லாம் பெருமான் என்ன செய்கிறான் சொன்னா, நிறைந்து நிற்கின்ற அந்த பெருமான் அதோ முகத்தோடவே எங்கும் பொருந்தி செயலாற்றுகின்றான். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் சதோமுக தொன்மலர் கன்னி புராணம். சதோ அப்படின்னு சொன்னா நூறுன்னு அர்த்தம், சதம் இல்லையா? நூற்று இதழ் தாமரை மலரை மாலையாக அணிந்திருக்கக்கூடியவன் யாரு? பிரம்மன். நூற்றி இதழ் தாமரையை மாலையாக, கண்ணின்னா மாலை, அந்த மாலையாக அணிந்திருக்கக்கூடியவன் யாரு? பிரம்மன் இல்லையா? அந்த பிரம்ம தேவனும் கூட சதோமுகன் ஊழி தலைவனுமாவி, அவன் தான் இந்த ஊழிக்கு தலைவனாக இருக்கின்றான். ஊழிக்கு தலைவனாக இருக்கின்றான். ஊழிக்கு தலைவனாக இருக்கின்றான் என்று சொன்னால் ஊழி முடிகின்ற போது அவனும் முடிஞ்சிடுவான். அதனாலதான் பிரம்மதேவன் கூட ஆன்மா என்று சொல்லுகிறோம். சதோமுகன் என்ன இருக்கு? அதோமுகன் இருக்கா? அது சதோமுகன். சதோமுகன் சொன்னா பிரம்மன். அதற்கு அடுத்ததாக அதோமுக மாமலர் ஆயது கேளும், அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து, அதோ முகமாகிய அந்தமில் சக்தி, அதோ முகமாகி அமர்ந்திருந்தானே என்று பேசுகிறார். அதாவது அதோ முக மாமலர் ஆயது கேளும், சிவபெருமானுடைய அந்த அதோ முகம் இருக்கிறதே, அது பெரியதொரு தாமரை மலராக விரிந்து நிற்கின்றதாம். தாமரை மலராக விரிந்து நிற்கின்றதாம். அப்படி விரிந்து நிற்கின்ற அந்த முறையினை கேளுங்கள். இந்த மூன்றாவது அடியை ரெண்டாவது அடியா கொண்டாந்துக்கணும். மூன்றாவது அடியை ரெண்டு, அது ரெண்டுன்னு போட்டுங்க. அதோ முகமாகிய அந்தமில் சக்தி, சுத்தமாயியில் இருந்து கீழ் நோக்கி வருகின்ற அந்த சிவபெருமானுடைய அளவில்லாத சக்திகள், அளவில்லாத சக்திகள். நாம ஏற்கனவே ஒரு முறை பார்த்தோம். பராசக்தி, பராசக்தியில ஆயிரத்துல ஒரு கூறு ஆதிசக்தி, ஆதிசக்தியில ஆயிரத்துல ஒரு கூறு பலபிரம்மதனி அப்படின்னு வரிசையா நாம் பார்த்துக்கிட்டு வந்தோம் இல்லையா? அந்த மாதிரி ஆயிரத்துல ஒரு கூறு ஆயிரத்துல ஒரு கூறுன்னு இறங்கி வருது இல்லையா? அப்போ அளவில்லாத கூறுகளை உடைய சக்திகள், அந்த சக்திகள் அதோ முகமாகி, அதாவது கீழ் நோக்கி இறங்கி வந்து அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து, அந்த நூற்றி இதழ்களாக விரிந்து நிற்க, நூற்றி இதழ்களாக விரிந்து நிற்க அதோ முகமாகி அமர்ந்திருந்தானே, அம்மலரின் கண்ணே சிவபெருமான் அதோ முகமாக அமர்ந்திருக்கின்றான் என்று சொல்றார். இன்னும் கூட சிந்திக்கலாம், திருவருளால உணர்த்தப்படுது. இப்போ இப்ப முருகப்பெருமான் எப்படி தோன்றினான்? நெற்றிக்கண்ணிலிருந்து பொறி அந்த தீப்பொறியானது எங்க வந்து நிக்குது? அந்த பொய்கையில தாமரையின் மலர்ல குழந்தையாக தவழும். அப்போ அந்த தாமரை மலர் யாரு? சக்தி. தாமரை மலர் யாரு? சக்தி. திருமூலர் சொல்றாரு, அவத்தான் பல அளவில்லாத கூறுகளாக இறங்கி வரக்கூடிய அந்த சக்தி அவள் நூற்றிதை தாமரைகளாக விரிந்து நிற்க, அந்த தாமரை மலர் மீது அதோ முகமாக யாரு நிற்கிறான்? சிவபெருமான் நிற்கிறான்னு சொல்லி திருமூலர் சொல்றாரு. அப்ப அந்த மலரிலே தாங்கி தவழக்கூடியவன் யாரு? முருகப்பெருமான். அப்ப முருகன் வேறு சிவம் வேறு அல்ல. முருகன் வேறு சிவம் வேறு. நமக்காக பெருமான் என்ன பண்றான்னு சொன்னா, அது கச்சியப்ப சிவாச்சாரியார் அதை தானே சொல்றாரு. கச்சியப்ப சிவாச்சாரியார் அதான் சொல்ற, ஈசனே தன் ஆடலால் மதலையானான். கந்தபுராணம், கந்தபுராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ன சொல்றாரு? ஈசனே தன் ஆடலால், திருவிளையாடலால் மதலையானான். மதலைன்னா என்ன? குழந்தை. அவனே குழந்தையாக வந்தான். தன்னுடைய திருவிளையாடலால அவன் குழந்தையாக. அப்ப சிவ என்ன சேயோன்னு பேரு யாருக்கு? முருகனுக்கு. சேயோன்னா என்ன அர்த்தம்? குழந்தைன்னு ஒரு பொருள். சே என்றால் குழந்தை அப்படின்னு ஒரு பொருள். சேன்னா என்ன அர்த்தம்? தூரத்துல இருக்கணும்னு ஒரு அர்த்தம். சரி, அப்புறம் வேற சேயோன் அப்படின்னா சிவந்தவன் அர்த்தம்.
சேயோன்னா என்னது? சிவந்தவன் என்று பொருள். சேயோன் என்றால் செம்மையானவன், சிவந்தவன் என்று பொருள். அப்போ பெருமான் எப்படி இருக்கிறான்? செம்மேனி எம்மான் என்று சொல்லுகிறோம். செம்மேனி எம்மான் என்று சொல்லுகிறோம். அப்ப அவன் எப்படிப்பட்டவன்? செம்மேனியாக இருக்கின்றவன். அவன் தான் சேயோன். அவன் தான் சேயோன். எங்க இருக்கிறான்? அவர் ஐயா சொன்ன கருத்துக்கே வந்துட்டோம்னு சொன்னா, சேயோன் தூரத்துல இருக்கிறான், நமக்காக சேயாக வர்றான். நமக்காக என்ன வர்றான்? குழந்தையாக வர்றான். இல்ல, தமிழில் தமிழ் சொல்லுக்கு வேற எந்த மொழியிலும் இப்படி எல்லாம் சொல்லாட்சியை பயன்படுத்த முடியாது. அப்படி அந்த அதோமுகமாக யார் இருக்கிறா அப்படின்னு சொன்னா, இறைவித்தான் தாமரையாக மலர்ந்திருக்கின்றாள். இறைவன் தான் அப்படி கீழ்நோக்குகின்ற முகமாக அங்கே எழுந்தருளி இருக்கின்றான் என்று அந்த சிவபெருமானுடைய அதோமுகமானது பிரகிருதி மாயா புவனத்தை காப்பதற்காகவே பெருமான் அருளி செய்கின்ற ஒரு நிலையாக அமைந்திருக்கின்றது என்று சொல்லி அந்த அதோமுக தரிசனத்தை சொல்லிவிட்டு, இப்படிப்பட்ட சிவபெருமானை நிந்திக்கலாமா? அவனை நிந்திக்கலாமா? ஆனா நிந்திக்கிறோமே, கண்ணே இல்லையான்னு கேட்கிறோமே. ஓகே, கண்ணே இல்லையான்னு கேட்கிறோம்.